என்னுடைய ஐடல்ஸ், நான் வந்து அவங்களை ஹீரோ மாதிரி பார்க்குறேன், ஹீரோயின் மாதிரி. ஹீரோல நம்முடைய திரைப்பட கதாநாயகர்கள் இருக்காங்க, அவங்களும் நல்ல ஹீரோஸ் தான், நமக்கு எல்லாரையும் பிடிச்சிருக்கு. ஆனா அவர்களெல்லாம் நிழல் கதாநாயகர்கள் தானே. நிஜ கதாநாயகர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? எனக்கு அப்படி பிடித்த ஒரு கதாநாயகர், அது ஒரு பெண், அருணிமா சென்னு ஒரு பெண். அருணிமா சென் ரொம்ப ஏழ்மை குடும்பத்துல பிறந்து போலீஸ் வேலை கிடைச்சிருச்சு. அப்ப அந்த மாதிரி குடும்பத்துல பிறந்தவங்களுக்கு போலீஸ் வேலை கிடைச்சா எப்படி மகிழ்ச்சியா இருக்கும்ல. அந்த வேலையை ஏற்றுக்கொள்வதற்காக ட்ரெயின்ல போயிட்டு இருக்காங்க. அப்பா அம்மா கூட வர முடியல, என்ன காரணமோ தெரியல. எல்லாருக்கும் எப்போ அப்பா அம்மா கூட வர முடியுமாங்க? அவங்கவுங்க விவசாயம் அதாவது பிஸியா இருப்பாங்க. இந்த பெண்ணை தனியா அனுப்பிச்சிருப்பாங்க. அது கழுத்துல ஒரு சாதாரண சங்கிலி போட்டிருந்தது, ஒன்று பெரிய ஆரமோ அப்படியே படபடப்பான பவள நெக்லஸ் எல்லாம், சாதாரண செயின் ஒன்று, அதிகமாக போனால் 1 பவுன் 1.5 பவுன் இருக்கும். அந்த செயினுக்காக அதை பிடிச்சி இழுத்துருக்காங்க. இந்த பொண்ணு மனசுல என்ன நினைச்சு, நான் போலீஸ் வேலைக்கு போகிறேன், என்னோட செயினை எவனாவது களவாண்டு போயிட்டா எனக்கு அவமானம்னு நினைச்சதோ என்ன நினைச்சதோ போராடி பார்த்துருக்கு. அந்த செயினை பிடிக்கிட்டு அப்படியே ஓட்டுற ட்ரெயின்லேருந்து தூக்கி எரிஞ்சிட்டான். தூக்கி எரிஞ்சதை இதுதான் வந்து பொறியின்மை யாருக்கும் பழி என்று. இதுக்கு இந்த நிலைமைக்கு அந்த பொண்ணு காரணமா? Does she deserve this? வேலைக்கு போற பொண்ணுங்க தூக்கி போட்டது அந்த பொண்ணோட தலைவிதி பாருங்க. தூக்கி போட்டவன் இது போய் விழுந்தது பக்கத்துல இருக்கிற தண்டவாளம். இதோட கால் மட்டும் அந்த தண்டவாளத்துல இருக்கு, தலை வெளியில இருக்கு. தூக்கி போட்ட 5 நிமிஷத்துக்குள்ள இன்னொரு ட்ரெயின் அந்த வழியா போயிடுச்சு. கால் முட்டிக்கு கீழே முழுசா போயிடுச்சு. அவரை போலீஸ் வேலை எப்படி கிடைக்கும்? வாய்ப்பு இல்லை. இப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? இதை பத்தி நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அந்த திருடர்களை பிடித்து தூக்கில் போட வேண்டும், அதாக ஒரு 40 வருஷம் ஆகும், அவனே இயற்கையாக அதுக்குள்ள செத்துருவான், இயற்கை மரணமே அவனுக்கு வந்துடும். இவ்வளவு தாமதமாகத்தான் பல சமயங்களில் நீதி வழங்கப்படுகிறது. என்ன செய்வது? அந்த நீதி கிடைக்கிற மட்டும் அந்த பொண்ணு வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியுமா? என்ன செய்ய வேண்டும்? அந்த பொண்ணு என்ன சொன்னா, என் கால் போயிருச்சு, இதுக்கு நான் பொறுப்பு இல்லை, நடந்து விட்டது, நான் இனிமே சும்மா இருந்தாதான் அது என் தப்பு. அந்த மெட்டல் செயற்கை காலை வைத்துக்கொண்டு மலையேறுகிற பயிற்சியை எடுத்துக்கொண்டு இமயமலையினுடைய மிகப்பெரிய சிகரமான எவரெஸ்ட் சிகரத்திலே அருணிமாசன் ஏறிவிட்டார். எங்க ஊருக்கு பக்கத்துல இந்த பரங்கி மலை இருக்கு, அதாலேயே ஏற முடியல. என்ன மாடிப்படியிலே ஏற முடியல, பரங்கி மலையை விடுங்க. மாடிப்படியே ஒரு மாடி ஏறினா லிஃப்ட் வச்சு தொலைய மாட்டேன்ற படுபாவி. காலே இல்லை. அப்போ கால் இல்லாத பொண்ணு எப்படிங்க எவரெஸ்ட்ல ஏற முடியும்? ஈஸியா ஈஸியா சொல்லுங்க நீங்க. அப்போ ஏற வைத்தது எது? அதுதான் ஊக்கமுடைமை.
என்ன செய்கிறோம் என்றால் அவங்க கேட்டதை உடனே கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அது தப்பா எடுத்துக்காதீங்க தயவுசெய்து. தாய்மார்கள் தான் எனக்கு எப்பவுமே சப்போர்ட்டு, நானும் அவங்களுக்கு தான் சப்போர்ட். ஆனால் இந்த விஷயத்துல உண்மையை சொல்லணும் தானே. அப்பாக்களை விட அம்மாக்கள் ரொம்ப கண்மூடி செல்லம் கொடுக்குறாங்க. தப்பா எடுத்துக்காதீங்க தயவுசெய்து. ஏன்னா மனசு பாசம் அப்படி இருக்கு. அந்த பிள்ளைய வந்து அம்மா எனக்கு இதை சொல்லணும்னு அப்படியே பாகா கரைஞ்சி நீரா ஓடி, உங்க அப்பாவுக்கு கொஞ்சம் கூட அறிவில்லை, அவன் பரம்பரைக்கே அறிவில்லை, அவன் அப்படித்தான் சொல்லுவாங்க. பிள்ளை ஏன் அழ விடுறீங்க? ஏம்மா அவன் என்னோட ஃபோனை கேட்குறான் கூட, உன் ஃபோன் என்ன அவ்வளோ பெரிய விஷயமா? அப்பாட்டேருந்து ஃபோனை பிரித்து அந்த பிள்ளைக்கு கொடுத்து அவன் பிரித்து மேயறான். அப்பாவுக்கு பக்கு பக்குங்குது, என்னென்னலாம் பார்க்க போறான். எதையும் கேட்டோம். நான் ட்ரெயினில் வந்தேங்க, சத்தியமாக நடந்தது, நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஆனால் நீங்கள் ட்ரெயினில் போனால் உங்களுக்கே தெரியும். தயவு செஞ்சு நைட் ட்ரெயினில் போகிறதெல்லாம் நம்ம இனிமேல் நிறுத்திக்கணும். நீங்கள் ஃபஸ்ட் ஏசிலேயே போனாலும் சரி, நமக்குன்னு அழறதுக்கு ஒரு புள்ள வரும். பக்கத்து கம்பார்ட்மெண்ட்டில் நமக்குன்னு அழறதுக்குன்னு ஒரு புள்ள வரும். ராத்திரி 2 மணிக்கு ஒரு புள்ள பயங்கரமாக அழுது. எழுப்பி உட்காத்தி வச்சு என்ன விஷயம்னு கேட்டால், எனக்கு லேஸ் சிப்ஸ் இப்போவே கொண்டு வாங்குது. ட்ரெயின் போயிட்டு இருக்கு, பாண்டியன் எக்ஸ்பிரஸ். நான் லேஸ் சிப்ஸுக்கு அந்த அப்பா அம்மா எங்கே போவாங்க? அப்போ என்ன சொல்லணும்? கொன்றுவேன், கொன்றுவேன் உன்னை. பாட்டிலில் பால் இருக்கு, வேணா குடி, இல்லாட்டா கத்திக்கிட்டே வா. சிப்ஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எல்லாம் ட்ரெயினில் தூங்குறாங்களே, சத்தம் போடக்கூடாது. இப்படி தானே இங்கே சொல்லணும். நம்ம அப்பா அம்மா இப்படி தானே சொன்னாங்க. இது கூட சொல்ல மாட்டாங்க. ஓ இப்படின்னால நாமெல்லாம் இப்படின்றோம். அதுக்கு போல அந்த அப்பா அம்மா என்ன சொல்றாங்க, கண்ணு அடுத்த ஸ்டேஷன் வந்த உடனே அப்பாவை அனுப்பிச்சு லேஸ், அப்பா எங்க போவார் ராத்திரி 2 மணிக்கு லேஸ் சிப்ஸுக்கு, நான் வாங்கி தரேன்டா கண்ணு, அழாதரா கண்ணு. எனக்கு இங்க பொச பொசன்னு வருது, ஒண்ணு வைக்காம. ஏன் இப்படி இருக்காங்கன்னா, நம்ம நல்ல பெற்றோர்கள்னு ப்ரூவ் பண்றதுக்கு பேரண்ட்ஸுக்கு இப்ப ரொம்ப அந்த ஆசை ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ வெற்றி செல்வி நானும் காம்படிஷனுக்குலாம் போவோம். வெற்றி செல்வி எங்கள் வீட்டுக்கெலாம் வந்திருக்காங்க. என்ன ஆச்சு போட்டி? எங்கள் அப்பா கேட்பார், பரிசே கிடைக்கல, வெற்றி செல்விக்கு தான் பரிசு கிடைக்கல. ஆ நல்லது, வெரி குட் பாரு எங்கள் அப்பா. எனக்கு கப்ப கப்பன்னு இருக்கும், எனக்கு பரிசு கிடைக்கலன்றதை பற்றி ஒரு இதுவும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு பிள்ளைகள் எல்லாம் பாடுறாங்கல்ல, அந்த சிங்கர் இந்த சிங்கர் எல்லாத்தையும் பாடுறாங்க, அவன் எலிமினேட் பண்ணிடுறாங்க. அந்த பிள்ளை அழுதா, அது பாட்டி இருக்கு. அதோட அம்மா அப்பா பாட்டி எல்லாம் என்ன அழுகு அழுது. உடனே கேமராவை அவங்க பக்கம் திருப்ப, அவங்க தான் அழுறாங்க. ஏன்னா அழறவங்களை தான் நல்லா காமிப்பாங்க. ஏய் பாட்டி அழுகுது, பாட்டியை காமி, டைட் க்ளோஸ்அப்பில் வை. பாட்டி மண்ணை தூக்கி ஜட்ஜு மேலெல்லாம் சாபம் விட்டுட்டு வீட்டுக்கு போயிடும்.
என் பிள்ளைதான் சிறப்பாக பாடினார். அங்க பெரிய ஸ்கேண்டல் நடக்குதுங்க. அப்ப நீ வந்திருக்கவே கூடாது. எப்ப இவர்களை நடுவர் என்று நீ ஏற்றுக்கொண்டு விட்டாயோ அந்த நடுவர்களினுடைய தீர்ப்பு இறுதியானது. இப்போ உடனே இந்த பிள்ளை என்ன நினைக்கிறான்னா, நான் நினைத்ததெல்லாம் எனக்கு கிடைக்கும் என்று நினைக்கின்றான். அவன் வாழ்க்கையில முதல் முறை அவன் நினைத்தது அவனுக்கு கிடைக்கவில்லை என்றால் தற்கொலைக்கு போயிடுவான். இதுதாங்க எனக்கு பயமா இருக்கு. இதுதான் எனக்கு பயமாக இருக்கிற விஷயம். வள்ளுவன் ஊக்கமுடைமைன்னு 10 குறள் எழுதி கொடுத்திருக்கான். இந்த 10 குறளையும் நம்முடைய குழந்தைகளுக்கு எப்படியாவது சொல்லி தரணும். குறளை சொன்னா அவங்களுக்கு புரியுமான்னு எனக்கு தெரியல. பள்ளியில ஆசிரியர்கள் எப்படி சொல்லிக் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த செய்தியாவது அவங்களுக்கு சொல்லணும். பொறியின்மை யாருக்கும் பழியன்று என்று வள்ளுவன் சொல்லுகின்றார். பொறியின்மை யாருக்கும் பழியன்று, அறிவறிந்து ஆழ்வினை இன்மை பழி என்று சொல்லுகின்றார். பொறியின்மை என்றால் நான் கூட முகேஷ் அம்பானி வீட்டில் பிறந்திருக்கலாம் தானே, நான் பிறக்கல. இப்போ நீங்களாம் கூட முகேஷ் அம்பானி வீட்டில் பிறந்திருக்கு. இப்போதான் 2 பிள்ளை அவ பேரன் பேத்தி பிறந்திருக்கு, சின்ன பிள்ளை. அப்போ அது பிறக்கும் போதே எவ்வளவு கோடியோடு பிறக்குது பார்த்தீங்களா? நாமெல்லாம் பிறக்கும்போது எப்படி பிறந்தோம்? ஒன்றுத்துக்குமே வழி இல்லாமல் பிறந்தோம். இப்போ வள்ளுவ, இப்போ நமக்கான கேள்வி வருமா வராதா? ஏன் நான் அங்கே பிறக்கவில்லை? பெரிய பணக்காரர் வீட்டில் நான் பிறந்திருக்கலாம் தானே? 4-5 காரு, ஒரு 7-8 பங்களா, ஒரு 2-3 ஏக்கரு பிறந்திருக்கலாமா இல்லையாங்க? பிறக்கலையே நாம. இதைத்தான் வள்ளுவன் சொல்லுகின்றான், பொறியின்மை யாருக்கும் பழி என்று. உனக்கு அந்த நல் விதி அல்லது அதிர்ஷ்டம் இல்லைங்கிறது உனக்கு பழியே கிடையாது. இந்த பொறின்றதுக்கு இன்னொரு பொருள் இருக்கு. பொறி என்பது ஐம்புலன்களையும் பொறிகள் என்று சொல்லுவார். இயற்கையில் பிறக்கிற போது எத்தனை குழந்தைகள் பார்க்க முடியாமல், பேச முடியாமல், காது கேட்காமல் அல்லது சில விசித்திரமான நோய்களோடு பிறக்கிற குழந்தைகள் எத்தனை பேர் இருக்காங்க? அப்படி ஒரு பிள்ளை பிறந்துட்டா அது பழியா என்றால் வள்ளுவன் சொல்லுகிறான், இல்லை, பொறியின்மை யாருக்கும் பழி என்று. அப்ப எது பழி? அது பழி இல்லைன்னா வேற ஒரு பழி இருக்கணும்ல. எது பழி? அறிவறிந்து ஆழ்வினை இன்மை பழி என்று வள்ளுவன் சொல்லுகின்றான். எந்த நிலைமையிலே பிறந்தது பிழை இல்லை, அந்த நிலையிலிருந்து மீண்டு வர முயற்சி செய்யாமல் இருக்கிறாயே அது பழி என்று வள்ளுவர் சொல்லுகிறார்.
நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் என்னோட ஐடல்ஸ்ன்னு சில பேர் இருக்காங்க. என்னுடைய ஐடல்ஸ், நான் வந்து அவங்களை ஹீரோ மாதிரி பார்க்குறேன், ஹீரோயின் மாதிரி. ஹீரோல நம்முடைய திரைப்பட கதாநாயகர்கள் இருக்காங்க, அவங்களாம் நல்ல ஹீரோஸ் தான், நமக்கு எல்லாரையும் பிடிச்சிருக்கு. ஆனா அவர்களெல்லாம் நிழல் கதாநாயகர்கள் தானே. நிஜ கதாநாயகர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? எனக்கு அப்படி பிடித்த ஒரு கதாநாயகர், அது ஒரு பெண், அருணிமா சென்னு ஒரு பெண். அருணிமா சென் ரொம்ப ஏழ்மை குடும்பத்துல பிறந்து போலீஸ் வேலை கிடைச்சிருச்சு. அப்ப அந்த மாதிரி குடும்பத்துல பிறந்தவங்களுக்கு போலீஸ் வேலை கிடைச்சா எப்படி மகிழ்ச்சியா இருக்கும்ல. அந்த வேலையை ஏற்றுக்கொள்வதற்காக ட்ரெயின்ல போயிட்டு இருக்காங்க. அப்பா அம்மா கூட வர முடியல, என்ன காரணமோ தெரியல. எல்லாருக்கும் எப்போ அப்பா அம்மா கூட வர முடியுமாங்க? அவங்கவுங்க விவசாயம் அதாவது பிஸியா இருப்பாங்க. இந்த பையனை தனியாக அனுப்பிச்சிருப்பாங்க. அது கழுத்துல ஒரு சாதாரண சங்கிலி போட்டிருந்தது, ஒன்று பெரிய ஆரமோ அப்படியே படபடப்பான பவள நெக்லஸ் சொல்லுங்க, சாதாரண செயின் ஒன்று, அதிகமாக போனால் 1 பவுன் 1.5 பவுன் இருக்கும். அந்த செயினுக்காக அதை பிடிச்சி இழுத்துருக்காங்க. இந்த பொண்ணு மனசுல என்ன நினைச்சு, நான் போலீஸ் வேலைக்கு போகிறேன், என்னோட செயினை எவனாவது களவாண்டு போயிட்டா எனக்கு அவமானம்னு நினைச்சதோ என்ன நினைச்சதோ போராடி பார்த்துருக்கு. அந்த செயினை பிடிக்கிட்டு அப்படியே ஓடுற ட்ரெயின்லேருந்து தூக்கி எரிஞ்சிட்டான். தூக்கி எரிஞ்சது அந்த இதுதான் வந்து பொறியின்மை யாருக்கும் பழி என்று. இதுக்கு இந்த நிலைமைக்கு அந்த பொண்ணு காரணமா? Does she deserve this? வேலைக்கு போற பொண்ணுங்க தூக்கி போட்டது அந்த பொண்ணோட தலைவிதி பாருங்க. தூக்கி போட்டவன் இது போய் விழுந்தது பக்கத்துல இருக்கிற தண்டவாளம். இதோட கால் மட்டும் அந்த தண்டவாளத்துல இருக்கு, தலை வெளியில இருக்கு. தூக்கி போட்ட 5 நிமிஷத்துக்குள்ள இன்னொரு ட்ரெயின் அந்த வழியா போயிடுச்சு. கால் முட்டிக்கு கீழே முழுசா போயிடுச்சு. அவரை போலீஸ் வேலை எப்படி கிடைக்கும்? வாய்ப்பு இல்லை. இப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? இதை பத்தி நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அந்த திருடர்களை பிடித்து தூக்கில் போட வேண்டும், அதாக ஒரு 40 வருஷம் ஆகும், அவனே இயற்கையாக அதுக்குள்ள செத்துருவான், இயற்கை மரணமே அவனுக்கு வந்துடும். இவ்வளவு தாமதமாகத்தான் பல சமயங்களில் நீதி வழங்கப்படுகிறது. என்ன செய்வது? அந்த நீதி கிடைக்கிற மட்டும் அந்த பொண்ணு வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியுமா? என்ன செய்ய வேண்டும்? அந்த பொண்ணு என்ன சொன்னா, என் கால் போயிருச்சு, இதுக்கு நான் பொறுப்பு இல்லை, நடந்து விட்டது, நான் இனிமே சும்மா இருந்தாதான் அது என் தப்பு. அந்த மெட்டல் செயற்கை காலை வைத்துக்கொண்டு மலையேறுகிற பயிற்சியை எடுத்துக்கொண்டு இமயமலையினுடைய மிகப்பெரிய சிகரமான எவரெஸ்ட் சிகரத்திலே அருணிமாசன் ஏறிவிட்டார். எங்க ஊருக்கு பக்கத்துல இந்த பரங்கி மலை இருக்கு, அதாலேயே ஏற முடியல, என்ன மாடிப்படியிலே ஏற முடியல. பரங்கி மலையை விடுங்க, மாடிப்படியே ஒரு மாடி ஏறினா லிஃப்ட் வச்சு தொலைய மாட்டேன்ற படுபாவி. காலே இல்லை. அப்போ கால் இல்லாத பொண்ணு எப்படிங்க எவரெஸ்ட்ல ஏற முடியும்? ஈஸியா? ஈஸியா சொல்லுங்க நீங்க. அப்போ ஏற வைத்தது எது? அதுதான் ஊக்கமுடைமை. என்னால முடியும் என்று நம்புகிற ஒரு எண்ணம் தான் தரையிலே இருப்பவனை எவரெஸ்ட் சிகரத்திலே ஏற்றி வைக்கிறது.
இதுதான் ஊக்கமுடைமை. பிறக்கிற நான் எனக்கு மட்டுங்க நல்ல பெரிய மாமனார் வீட்டில் பொண்ணு எடுத்திருந்தேன்னா எப்படி எப்படி சொல்லி பல பேர் திரியிறான். இந்த பொண்ணு கிடைச்சது அவனுக்கு அதிகம், இதுவே மிக அதிகம் அவனுக்கு. என்ன செஞ்சாங்க உங்க வீட்டில்? பொண்ணை கொடுத்தது பெருசியா அவனுக்கு, உன்னை நம்பி கொடுத்துருக்கான்ல, அது கிடைக்கலையே இது கிடைக்கலையே. நான் நிஜமாவே நடந்தது சொல்றேன். மற்றவர்களோடு நம்மை ஒப்பிடுகிற போதுதான் இந்த பிரச்சனையே வரும் நமக்கு. எனக்கு உடல் நலம் பாதிப்படைவதற்கு முன்பு நான் ரன்னிங் போவேன். ரன்னிங் போகிற போது ஒரு ரொட்டீன் எனக்கு எப்போ உண்டு. போகிற இடத்துல ஒரு டீ கடை வாசல்ல ஒரு சின்ன தெரு நாய் இருக்கும். அது ஒரு பொறையை வாங்கி அதுக்கு போடுவேன். அது வாலாட்டம், அது பார்க்கறதுல நமக்கு ஒரு மகிழ்ச்சி தானே, அது வாலாட்டம். இன்னும் கொஞ்சம் தூரம் போன உடனே ஒரு மரத்தில் கிளி பொந்து இருந்தது. அதில் ஒரு 10 கிளி இருக்கும், எல்லாம் கிச்சு கிச்சு கிச்சுன்னு. அதை பார்த்து ரசிப்பேன். ரன்னிங் முடிச்சுட்டு வந்துடுவேன். இது டெய்லி ரொட்டீன். ஒரு நாள் என்னாச்சு, எனக்கு முன்னாடி ஒரு பொண்ணு ஓடிட்டு இருந்தா. என்னை விட வயசுல சின்ன பொண்ணு. அதை உங்கள்கிட்ட சொல்ல வேணாம்னு பார்த்தா ஆனால் வந்துருச்சு வாயில். சின்ன பொண்ணு நல்ல பிரிஸ்கா ஓடினா. உடனே நமக்கு இவள் என்ன என்னை விட முந்தி ஓடுகிறாளே, மூச்சு வாங்க, அவளை விட நான் முன்னாடி போகணும் போகணும். போயிட்டேன், அந்த பொண்ணை முந்திட்டேன். முந்திட்டு திரும்பி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது, அவளை முந்தி விட்டேன், அது உண்மைதான். ஆனால் முந்தி போகிற அந்த உத்வேகத்தில் தினமும் நான் செய்கிற அந்த 2 நல்ல விஷயங்களை இழந்து விட்டேன். அன்னைக்கு அந்த நாய்க்கு பொறையும் போடல, அந்த கிளியை பார்க்கவும் இல்லை. வாழ்க்கையில் பல சமயங்களில் மற்றவர்களோடு நம்மை ஒப்பிட்டு ஓடு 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 என்று நம்மை துரத்துகிற போது நடக்கிற பாதையின் பக்கத்திலே இருக்கிற அழகுகளை நாம் பார்க்க தவறி விடுகின்றோம். இப்போ எதுக்காக இப்போ நாற்காலியெல்லாம் போட்டிருக்கீங்க? ஐயா பட்டிமன்றத்துக்கா? ம், ஓ சரி சரி. இல்லை, என்னை முடிக்க சொல்றதுன்னா சொல்லிடுங்க. அதுக்காக சில இடங்களை விதவிதமா சொல்லுவாங்க முடின்னு. சரி சரி. நண்பர்களே, வாழ்க்கையில் ஓடுகிற அந்த வெற்றியை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறோமே, வாழ்க்கையினுடைய இன்பங்களை அனுபவிக்க அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறோமா? நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, சுரேஷை விட நீ 5 மார்க்காவது அதிகம் வாங்கணும் சொல்றோமா இல்லையா? பிள்ளைகளிடம் லஞ்ச் வச்சு அனுப்புது ஒரு அம்மா, உனக்காக நான் லெமன் ரைஸும் சிப்ஸும் வச்சிருக்கேன்டா, உங்க அப்பா மாதிரி எல்லாருக்கும் கொடுக்காம நீயே தனியா சாப்பிடுன்னு சொல்லி அனுப்பு.
இப்ப பிள்ளைகள் ஏன் அவ்வளவு வல்னரபிளா இருக்காங்க? சின்ன சின்ன காற்றுகளுக்கே கீழே விழுந்து விடுகிறார்களே, என்ன காரணம் சார்? நீங்க நம்புவீங்களா? எனக்கு சொல்லவே எனக்கு கஷ்டமா இருக்குங்க. ஸ்கூல்ல வகுப்பறை ஒரு மாணவன் மாணவிக்கு தாலி கட்டுறத வீடியோ எடுத்து போடுறாங்க. என்ன சார் அநியாயம் இது? என்ன அநியாயம் இது? இப்ப என்ன செய்வது? இந்த அப்பா அம்மாவுக்கு இது எப்படி இருக்கும்? இப்ப நாமெல்லாம் என்ன நினைக்கிறோம்னா, என் பிள்ளை அப்படி செய்யவே செய்யாது என்றால் சில சமயம் நம் பிள்ளைகளை நமக்கு தெரிவதில்லை. அந்த மாப் சைக்காலஜி இருக்கு பாருங்க, அந்த கூட்டத்துல சேர்ற மட்டும் நல்லவனா தான் இருக்கான், கூட்டத்துக்குள்ள போயிட்டானா என்ன செய்யறான்னு அவனுக்கே தெரிய மாட்டேங்குது. பள்ளியிலே படிக்கிற இளம் குழந்தைகள், பெண்கள் பேர் பாட்டில வாங்கி வச்சுட்டு சாப்பிட்டு அதை வீடியோ எடுத்து போடுறாங்க. அப்பா அம்மா பார்த்தா எப்படி இருக்கும் மனசு என்று ஒரு நிமிஷம் அந்த நெஞ்சு நினைக்க மாட்டேனுங்கிறது. ஆனா நாம நினைச்சு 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 வாழ்ந்த ஒரு வார்த்தை பேசணும், ஐயோ எங்க அப்பா என்ன நினைப்பாரோ, அம்மா என்ன சொல்லுவாங்களோ, எங்க ஆத்தா என்ன சொல்லுமோ, எங்க பாட்டி என்ன சொல்லுமோ, பிள்ளைகள் நினைக்க மாட்டேன் என்கிறார்களே. அப்ப நம்ம என்ன செய்யணும்? பிள்ளைகளிடம் நோ என்று சொல்லி பழக்கணும். எப்ப பிள்ளைக்கு 35 வயசான உடனே, 3 மாசம் இருக்கும்போது, எவ்வளவு நாள்? 3 மாச பிள்ளை, அதுக்கு நோன்னு சொன்னா புரியுமா, எஸ்ன்னு சொன்னா புரியுமான்னு கேட்காதீங்க. புரியும் என்று மருத்துவர்கள் சொல்லுகிறார். புரியும். அப்பதான் தவழ ஆரம்பிக்கிற பிள்ளை என்ன பண்ணும்? பிளக் பாயிண்ட்ல போய் கையை விடும். பெரியவர்கள் வீடு அறைகளின் நடுவிலே வாழ்வார்கள், குழந்தைகள் அறைகளின் மூலைகளில் தான் வாழ்வார்கள். எந்த புள்ள தவழற பிள்ளை நீங்க விட்டாலும் மூலையில போய் இந்த தாப்பால இறக்கிறதுக்கு ஒரு ஓட்டை இருக்கும்ல, அதுக்குள்ளதான் கையை விட்டு எடுக்கும். ஏய் சாப்பாடு இருக்குடா, அதை எடுக்க, அதை போய் எடுக்கும். இப்போ பிளக் பாயிண்ட்ல கை விடும்போது நோ, கூடாது, செய்யாதே, இந்த வார்த்தைகள் பிள்ளைகளுக்கு காதுல விழணும். நீ கையை வைடா கண்ணு, நான் வேணா மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிறேன் சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. நீ எங்க வேணா கை வை, நான் வேணா மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிறேன். சில அம்மாக்கள் ஆனா ஒண்ணு அப்பாவுக்கு மொட்டை அடிக்கிறதா நேர்ந்துக்கிறாங்க. இந்த பிள்ளைக்கு லேசா காய்ச்சல் மாதிரி இருக்கும், ஐயோ பழனி ஆண்டவனே என் வீட்டுக்காரருக்கு மொட்டை அடிக்கிறேன், அவருக்கே முடியல ஏற்கனவே, எத்தனை தடவைமா எனக்கு மொட்டை அடிப்பேன்றது. இப்ப அவன் என்ன நினைக்கிறான், எனக்கு 2 அடிமை சிக்கிருச்சுடான்னு நினைக்கிறான்.
உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினுந் தள்ளாமை நீர்த்து முயூவ விளக்க உரை. எண்ணுவதெல்லாம் உயர்வைப் பற்றியே எண்ண வேண்டும். அவ்வுயர்வு கைகூடாவிட்டாலும் அவ்வாறு எண்ணுவதை விடக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நினைப்பது எல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்கட்டும். அவ்வுயர்வான எண்ணம் ஒருவேளை வேறு காரணங்களால் நிறைவேறாது போனாலும் பெரியோர் நம்மைப் பாராட்டுவர். ஆகவே அது நிறைவேறியதாகவே கருதப்படும்.
கலைஞர் விளக்க உரை. நினைப்பதெல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்க வேண்டும். அது கைகூடாவிட்டாலும் அதற்காக அன. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து முயூவ விளக்க உரை. எண்ணுவதெல்லாம் உயர்வைப் பற்றியே எண்ண வேண்டும். அவ்வுயர்வு கைகூடாவிட்டாலும் அவ்வாறு எண்ணுவதை விடக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நினைப்பது எல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்கட்டும். அவ்வுயர்வான எண்ணம் ஒருவேளை வேறு காரணங்களால் நிறைவேறாது போனாலும் பெரியோர் நம்மை பாராட்டுவர். ஆகவே அது நிறைவேறியதாகவே கருதப்படும். கலைஞர் விளக்க உரை. நினைப்பதெல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்க வேண்டும். அது கைகூடாவிட்டாலும் அதற்காக அன. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து முயூவ விளக்க உரை. எண்ணுவதெல்லாம் உயர்வைப் பற்றியே எண்ண வேண்டும். அவ்வுயர்வு கைகூடாவிட்டாலும் அவ்வாறு எண்ணுவதை விடக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நினைப்பது எல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்கட்டும். அவ்வுயர்வான எண்ணம் ஒருவேளை வேறு காரணங்களால் நிறைவேறாது போனாலும் பெரியோர் நம்மை பாராட்டுவர். ஆகவே அது நிறைவேறியதாகவே கருதப்படும். கலைஞர் விளக்க உரை. நினைப்பதெல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்க வேண்டும். அது கைகூடாவிட்டாலும் அதற்காக அன. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து முயூவ விளக்க உரை. எண்ணுவதெல்லாம் உயர்வைப் பற்றியே எண்ண வேண்டும். அவ்வுயர்வு கைகூடாவிட்டாலும் அவ்வாறு எண்ணுவதை விடக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நினைப்பது எல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்கட்டும். அவ்வுயர்வான எண்ணம் ஒருவேளை வேறு காரணங்களால் நிறைவேறாது போனாலும் பெரியோர் நம்மை பாராட்டுவர். ஆகவே அது நிறைவேறியதாகவே கருதப்படும். கலைஞர் விளக்க உரை. நினைப்பதெல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்க வேண்டும். அது கைகூடாவிட்டாலும் அதற்காக அன. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து முயூவ விளக்க உரை. எண்ணுவதெல்லாம் உயர்வைப் பற்றியே எண்ண வேண்டும். அவ்வுயர்வு கைகூடாவிட்டாலும் அவ்வாறு எண்ணுவதை விடக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நினைப்பது எல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்கட்டும். அவ்வுயர்வான எண்ணம் ஒருவேளை வேறு காரணங்களால் நிறைவேறாது போனாலும் பெரியோர் நம்மை பாராட்டுவர். ஆகவே அது நிறைவேறியதாகவே கருதப்படும். கலைஞர் விளக்க உரை. நினைப்பதெல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்க வேண்டும். அது கைகூடாவிட்டாலும் அதற்காக அன. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து முயூவ விளக்க உரை. எண்ணுவதெல்லாம் உயர்வைப் பற்றியே எண்ண வேண்டும். அவ்வுயர்வு கைகூடாவிட்டாலும் அவ்வாறு எண்ணுவதை விடக்கூடாது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நினைப்பது எல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்கட்டும். அவ்வுயர்வான எண்ணம் ஒருவேளை வேறு காரணங்களால் நிறைவேறாது போனாலும் பெரியோர் நம்மை பாராட்டுவர். ஆகவே அது நிறைவேறியதாகவே கருதப்படும். கலைஞர் விளக்க உரை. நினைப்பதெல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்க வேண்டும். அது கைகூடாவிட்டாலும் அதற்காக அன. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து முயூவ விளக்க உரை. எண்ணுவதெல்லாம் உயர்வைப் பற்றியே எண்ண வேண்டும். அவ்வுயர்வு கைகூடாவிட்டாலும் அவ்வாறு எண்ணுவதை விடக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நினைப்பது எல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்கட்டும். அவ்வுயர்வான எண்ணம் ஒருவேளை வேறு காரணங்களால் நிறைவேறாது போனாலும் பெரியோர் நம்மை பாராட்டுவர். ஆகவே அது நிறைவேறியதாகவே கருதப்படும். கலைஞர் விளக்க உரை. நினைப்பதெல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்க வேண்டும். அது கைகூடாவிட்டாலும் அதற்காக அன. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து முயூவ விளக்க உரை. எண்ணுவதெல்லாம் உயர்வைப் பற்றியே எண்ண வேண்டும். அவ்வுயர்வு கைகூடாவிட்டாலும் அவ்வாறு எண்ணுவதை விடக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நினைப்பது எல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்கட்டும். அவ்வுயர்வான எண்ணம் ஒருவேளை வேறு காரணங்களால் நிறைவேறாது போனாலும் பெரியோர் நம்மை பாராட்டுவர். ஆகவே அது நிறைவேறியதாகவே கருதப்படும். கலைஞர் விளக்க உரை. நினைப்பதெல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்க வேண்டும். அது கைகூடாவிட்டாலும் அதற்காக அன. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து முயூவ விளக்க உரை. எண்ணுவதெல்லாம் உயர்வைப் பற்றியே எண்ண வேண்டும். அவ்வுயர்வு கைகூடாவிட்டாலும் அவ்வாறு எண்ணுவதை விடக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நினைப்பது எல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்கட்டும். அவ்வுயர்வான எண்ணம் ஒருவேளை வேறு காரணங்களால் நிறைவேறாது போனாலும் பெரியோர் நம்மை பாராட்டுவர். ஆகவே அது நிறைவேறியதாகவே கருதப்படும். கலைஞர் விளக்க உரை. நினைப்பதெல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்க வேண்டும். அது கைகூடாவிட்டாலும் அதற்காக அன. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து முயூவ விளக்க உரை. எண்ணுவதெல்லாம் உயர்வைப் பற்றியே எண்ண வேண்டும். அவ்வுயர்வு கைகூடாவிட்டாலும் அவ்வாறு எண்ணுவதை விடக்கூடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நினைப்பது எல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்கட்டும். அவ்வுயர்வான எண்ணம் ஒருவேளை வேறு காரணங்களால் நிறைவேறாது போனாலும் பெரியோர் நம்மை பாராட்டுவர். ஆகவே அது நிறைவேறியதாகவே கருதப்படும். கலைஞர் விளக்க உரை. நினைப்பதெல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்க வேண்டும். அது கைகூடாவிட்டாலும் அதற்காக அன.